அடுத்ததாக பத்திரிகையாளர் திரு ஷபீர் இணைகிறார். சார் வணக்கம். செல்வ பெருந்தகை இப்ப தெளிவுபடுத்தியிருக்காரு, கட்சி மேலிடத்துடைய உத்தரவை மீறிதான் மாணிக்கம் தாகூர் செயல்படுறார், கருத்துக்களை பகிர்ந்து கொள்றார், இது ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வணக்கம்.
அவசரமாக பெங்களூரு பயணத்துடைய நோக்கம் என்ன? இந்த டேமேஜ் கண்ட்ரோலா இல்ல கோர்ஸ் கரெக்ஷனா?
இல்ல, இதை ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற ஒரு தேவை என்பது தற்போது காங்கிரஸ் தலைமைக்கு இருக்கிறது. ஏன்னா நேற்றைய தினம் உங்களுக்கு ஒரு ஒரு மாவட்டத்துடைய கூட்டத்தில் வந்த ஒரு எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம் அது பெரிய செய்தியாக மாறி இருக்கிறது. அது மேலும் கூட்டணிக்குள் ஒரு இன்னும் விரிவுபடுத்திக் கொண்டே போகிறது அப்படின்னும் போது அதை சரி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு இடத்துல தான் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இதை எஸ்கலேட் பண்றாரு. ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த மாதிரி திமுக காங்கிரஸ் இடையே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற அடிப்படையில அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் அவர் கொடுத்தாரு. அந்த ரிப்போர்ட்லாம் கொடுத்ததுக்கு பிறகுதான் வந்து டெல்லியில் அந்த கூட்டம் என்பது நடைபெற்றுச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அழைத்து அவர்களுடைய கருத்தெல்லாம் கேட்டு கூட்டணி மற்ற கூட்டணி விஷயங்கள், அதே போல ஆட்சியில் பங்கு போன்ற விஷயங்களை எல்லாம் வந்து தேசிய தலைமை பார்த்து கொள்ளும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு கூட இந்த மாதிரி தீர்மானம் நிறைவேற்றி இருப்பது அப்படின்றது வந்து ஒரு உண்மையிலேயே அது திமுக வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கோவப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. அதுவும் வந்து ஆட்சியில் பங்கு கிடையாது, தமிழகத்துக்கு அது ஒத்து வராது அப்படின்னு கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய திமுக முதலமைச்சரே அதை பேசியதுக்கு பிறகு அதை ஒரு தீர்மானம் வாயிலாக அதை வந்து செய்தியாக்குறாங்க. அது வந்து ஒரு மறுபடியும் ஒரு பேச்சு பொருளாக அது வருகிறது அப்படின்னும் போது இந்த மோதல் என்பது முற்றிக்கொண்டே போகிறது. ஏன்னா பிப்ரவரி 22 தான் வந்து மீண்டும் பேச்சுவார்த்தை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு திமுக தயாராகி கொண்டு இருக்கிறது அப்படின்னும் போது அதுக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நடவடிக்கை இருக்கிறதா அப்படின்றது காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு செக்ஷன் வந்து அதை உறுதியா நம்புகிறார்கள். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்களிடையே இருக்கக்கூடிய பிரச்சனையும் வந்து இதுல பிளே அவுட் ஆகுது அப்படின்னாங்க. இப்போ உங்களுக்கு கொடுத்த பேட்டியிலேயே வந்து திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் ரொம்ப அவர் ஏன் ஆட்சியில் பங்கு வேண்டும் அப்படின்ற வாதங்களை வந்து முன்வைக்கும் போது அதுல ஒரு சில விஷயங்களை எல்லாம் குறிப்பிடும் போது அது வந்து ஒரு அரசியல் கட்சியாக ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்க வேண்டியது அவர்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அந்த கோரிக்கை பேச்சுவார்த்தை மூலமாக தான் வந்து தீர்த்து வைக்கப்படும். அந்த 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 பேச்சுவார்த்தையே நடைபெறக்கூடாது அப்படின்றது எப்படி நியாயமாக இருக்க முடியும் அப்படின்ற கேள்விகளை தான் வந்து ஒரு தரப்பினர் ஒரு சாரார் வந்து அதை காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே எழுப்புகிறார்கள். சோ இந்த இடத்துல இந்த மோதல் என்பது முற்றி இருக்கிறது. அது இன்னும் வந்து பேச்சுவார்த்தை நடத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விடுமோ அப்படின்ற அந்த கட்டத்தை நோக்கி போகிறது அப்படின்றதுக்காக தான் வந்து அவர் கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக பெங்களூர் போறாரு. மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை சந்தித்து இங்க இருக்கக்கூடிய நிலவரங்கள் எல்லாம் வந்து சொன்னதுக்கு பிறகு மேபி அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சியில என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை இருக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா இவ்வளவு பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிறகு கூட பல தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக மாணிக்கம் தாகூர் அவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார், பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த 5000 ரூபாய் கொடுத்த அந்த மகளிர் உரிமை திட்டம் குறித்து அவரும் பர்வீன் சக்கரவர்த்தி சொல்லியிருக்கக்கூடிய சில கருத்துக்களும் வந்து ஒரு விதமான சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னும் போது இது எல்லாமே வந்து ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னும் போது அதை தேசிய தலைமையுடைய பார்வைக்கு கொண்டு போய் இதை எப்படி சரி செய்வது அப்படின்ற ஒரு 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 திட்டத்தில் தான் இந்த பயணம் என்பது மேற்கொள்ளப்படுகிறது. செல்வ பெருந்தகைக்கு இதுல வந்து சில ரிசர்வேஷன்ஸ் இருக்கு, அதை அவர் வந்து முன்வைக்க போகிறார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
சரி, உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ஷபீர்.